வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து இலக்கண பகுதியில் ஃபர்ஸ்ட் டாப்பிக்காக பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுகள்லேருந்து அஞ்சு கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் நம்ம வந்து அதுதான் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் வந்து நம்ம பார்க்க போகிறது செவன்த் ஸ்டாண்டர்டோட செகண்ட் டேர்முக்கான பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின் பின்னாடி இருக்கும் இல்லையா, புக் பேக் கொஷின், அதில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க. அதை தான் அந்த டேர்ம்ல இருக்கக்கூடிய எல்லா பாடத்துக்கும் சேர்த்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்தோட ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் தேர்ட் போட்டோம், செவன்த் ஃபர்ஸ்ட் டேர்ம் போட்டோம். இது எல்லாமே பிளேலிஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெருங்கடல். பெருங்கடல்ங்கிறது பண்பு தொகை, அதாவது பெருமை கூட்டல் கடல் அப்படின்னு பிரிச்சிருப்போம். அதாவது மை வந்து ஈறுபோதல் விதிப்படி ரிமூவ் ஆயிட்டு அதுக்கு பதிலாக என்ன வந்திருக்கு, இங்கு வந்து சேர்ந்திருக்கு. ஓகேவா? பெருங்கடல் அப்படிங்கிறது தான் கரெக்டானது. ஓகேவா? ஸோ இதை வந்து இலக்கண குறிப்புல கேட்கும் போது நம்ம என்னவா மாத்தணும், ஏன்னா மை வந்து மறைஞ்சு பிரிக்கும் போது மை மறைஞ்சு வர்றதுனால இது வந்து பண்பு தொகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து இன்று கூட்டல் ஆகி வந்து இன்றாகி, ரூவும் ஆவும். இங்க இருக்க ரூ வந்து இரு பிளஸ் ஊன்னு பிரியுமா? இந்த ஊ வந்து என்ன ஆயிரும், உயிர் மேல் உடல் சாரி உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி ஊ போயிட்டு இர்ரும் இங்க இருக்கக்கூடிய ஆவும் சேர்ந்து ராவாக மாறுது. ஓகேவா? அப்ப இன்றாகி அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அடுத்து ஏடெடுத்தேன். ஏடெடுத்தேன் அப்படிங்கிறத வந்து ஏடு கூட்டல் எடுத்தேன் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா டூ வந்து இட்டு பிளஸ் ஊ, அதே மாதிரி ஊ போயிடும். போயிட்டு இட்டோட ஏ சேர்ந்துச்சுன்னா என்னவா மாறும், டேவாக மாறும். அப்ப ஏடெடுத்தேன் அப்படிங்கிறது வந்துடும். அடுத்து துயின்றிருந்தார். துயின்று கூட்டல் இருந்தார் அப்படின்னு பிரிக்கணும். ரூவும் ஈயும் வரும். ஸோ ரூ வந்து இரு பிளஸ் ஊன்னு பிரிப்போமா? ஸோ அப்போ ஊ வந்து போயிட்டு இரு ஈயும் சேர்ந்து ரீயாக மாறும். அதனாலதான் துயின்றிருந்தார் ரீ வந்துடும். ரெண்டுக்கும் இது ரெண்டும் சேரும்போது ரீ வந்து இருந்தார் அப்படின்னு வந்துடும். அடுத்து என்று கூட்டல் உரைக்கும், என்றுரைக்கும். இல்லைன்னா ஆயிருது ஊ மட்டும் போயிட்டு அப்படியே சேர்ந்து வந்துடும், என்றுரைக்கும் அப்படின்னு சொல்லி சேர்ந்து வந்துடும். அடுத்து வாய்த்தீயின், வாய்த்தீயின் அப்படின்னு வருது இல்லையா? அப்ப வாய்த்து கூட்டல் ஈ, இந்த ஈ போடணும். ஏன்னா இங்க என்ன வந்திருக்கு, தீ வந்திருக்கு. சோ இது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூவை வந்து இத்து பிளஸ் ஊன்னு பிரிக்கலாம். ஊ என்ன ஆயிரும், மெய் விட்டு போயிரும். போனதுக்கு அப்புறமா இத்தும் ஈயும் சேர்ந்து தீ, சுழிச்சு விடுற தீயாக மாறுது. ஏன்னா இங்க ஈ வர்றதுனால. அப்ப வாய்த்து கூட்டல் ஈயின் தான் வாய்த்தீயின் அப்படின்னு வந்துடும். அடுத்து கேடு இல்லை, கேடு கூட்டல் இல்லை. இதுவும் பாத்தீங்கன்னா இட்டு பிளஸ் ஊன்னு பிரிக்கலாம். ஊ போயிரும். போனதுக்கு அப்புறமா இட்டும் இங்க இருக்கக்கூடிய உயிர் எழுத்தான ஈயும் சேர்ந்து இட்டு பிளஸ் ஈ வந்து டீயாக மாறும். அப்ப கேடில்லை அப்படிங்கிறது வரும்.
அடுத்து எவன் கூட்டல் ஒருவன், எவன் ஒருவன். இது வந்து என்னது? முதல் எழுத்து முதல்ல வந்து மெய் எழுத்து இருக்கு, அடுத்து வந்து உயிர் எழுத்து இருக்கு. மெய்யும் உயிரும் சேர்ந்துச்சு அப்படின்னா உயிர்மெய் எழுத்தா மாறும். அப்ப இன்னு பிளஸ் ஓ ஓ அப்படிங்கிறப்போ நோ அப்படின்னு வரும். ஓகேவா? நோ அப்படின்னு வரும். ஸோ எவன் ஒருவன். உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ உயர்வு உயர்வு அப்படிங்கிறது இவ் பிளஸ் ஊன்னு பிடிக்கலாமா? ஊவ ஊ போனதுக்கு அப்புறமா ஆவோட சேர்ந்து வாவாக மாறிடும். அப்போ உயர்வடைவோம். அடுத்து இவை கூட்டல் எல்லாம், இவை எல்லாம், ஏ வந்திருக்கு, இங்கே ஏ அப்படின்னு சொல்லி மாறி இருக்கும். இவை எல்லாம். அடுத்து வனப்பிள்ளை, வனப்பு கூட்டல் இல்லை. பூ வந்து என்னவா மாறும்? இப்போ கூட்டல் ஊவா மாறும். ஊ வந்து என்ன செய்யும்? மெய் விட்டு போனதுக்கு அப்புறமா இப்போ ஈயும் சேர்ந்து பீயாக மாறும். வனப்பு கூட்டல் இல்லைன்னு மாறும். அடுத்து வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். இதே மாதிரிதான் பூ இப்போ கூட்டல் ஊ, ஸோ ஊ போயிரும், இப்போ ஏவும் சேர்ந்து பேவாக மாறுகிறது. ஸோ அப்போ வார்ப்பெனில். அடுத்து வன்கீரை. இது வந்து என்னது? பண்பு தொகையை சார்ந்தது. ஏன்னா வன்கீரைன்னா வன்மை கூட்டல் கீரை. வன்மை கூட்டல் கீரையில மையிங் வந்து ஈர்ப்போதல் விதிப்படி மை போயிருச்சுன்னா வன்கீரைன்னு மாறிடும். ஓகேவா? சோ பெருங்கடல் வந்து பெருமை கூட்டல் கடல் மாறி வன்கீரைங்கிறது வன்மை கூட்டல் கீரை. கட்டி கூட்டல் அடித்தல், கட்டி அடித்தல். இங்க ஆக்கு பதிலா யா வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆ ஈ எல்லாம் என்னவா மாறும்? யாவாக மாறும் அப்படின்னு கட்டி அடித்தல், அடித்தலுக்கு பதிலா எடித்தல்னு மாறுது. அடுத்து கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். ஸோ டூ வந்து என்னவா இருக்கு? இட்டு பிளஸ் ஊவாகுது. ஊ போனதுக்கு அப்புறமா இந்த இட்டு வந்து என்னவாகுது? இரட்டிப்பாகுது. அப்ப ரெண்டு இட்டா மாறும். அப்ப ஒரு இட்டு மட்டும் என்ன பண்ணுது? இந்த ஓவோட சேர்ந்து டோ வாக மாறுது. இந்த இட்டு அப்படியே இங்கே இருக்கு. அப்ப கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம் கோட்டோவியம்னு மாறுது. அடுத்து செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. செப்பு கூட்டல் ஏடுல பூ வந்து இப்பு பிளஸ் ஊவா மாறும். ஊ போனதுக்கு அப்புறமா இப்போ ஏவும் சேர்ந்து பே அப்படின்னு மாறுது. செப்பேடு வந்து செப்பு கூட்டல் ஏடு அப்படின்னு மாறுது. ஓகேவா? அடுத்து எழுத்தாணி, எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்து கூட்டல் ஆணி வந்து எழுத்தாணின்னு மாறுது. தூவை நம்ம என்ன பண்ணலாம்? இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கலாமா? இத்து கூட்டல் ஊன்னு பிரிச்சு அதுக்கப்புறம் ஊ போயிரும். இத்தும் ஆவும் சேர்ந்து தாவாக மாறுது, எழுத்தாணி. அடுத்து எழுத்தென்ப. அப்ப இதுல என்ன வருது? எழுத்து கூட்டல் என்ப. ஏன்னா இத்து பிளஸ் ஊவாக பிரியும். ஊ வந்து மெய் விட்டு போச்சு அப்படின்னா இத்து ஏவும் சேர்ந்து தேவாக மாறுது, எழுத்தென்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். இது எப்படின்னா ஊ மட்டும் ரிமூவ் ஆயிட்டு கரைந்துண்ணும் சேர்ந்து வந்துடும். ஓகேவா? கரைந்து கூட்டல் உண்ணும்.
கற்றனைத்து கூட்டல் ஊறும், கற்றனை தூறும், தூவா மாறுது. எப்படி மாறுது? இத்து பிளஸ் ஊ, இந்த தூவை வந்து இத்து பிளஸ் ஊன்னு பிரிக்கலாம். ஊ வந்து போயிரும், போயிட்டு இத்தும் ஊவும் சேர்ந்து தூ அப்படின்னு நெடிலா மாறுது, தூறும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் மொத்தம் வந்து இருபது என்னது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்கு. ஸோ அதை நம்ம இன்னொரு தடவை ஃபுல்லாக பார்த்துடலாம். பெருங்கடல் வந்து பெருமை கூட்டல் கடல், இன்று கூட்டலாகி இன்றாகி, ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன், துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். அடுத்து என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும், வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின், கேடில்லை கேடு கூட்டல் இல்லை, எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன், உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம், இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம், வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை, வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில் வார்ப்பெனில், வன்கீரை வன்மை கூட்டல் கீரை, கட்டி கூட்டல் அடித்தல் கட்டியடித்தல், கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். இங்கே கோட்டு இட்டு போடக்கூடாது, கோடு தான் வரணும். கோட்டோவியம் வந்து கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு வந்து செப்பு கூட்டல் ஏடு. எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. எழுத்தென்ப அதை வந்து எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனை தூறும் அப்படின்னு. ஸோ இந்த இருபது மட்டும்தான் செவன்த் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்குது. ஸோ இதை இதை படிச்சுக்கோங்க. அடுத்த டேர்முக்குரிய வீடியோ அடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.